அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைச்சலாம் வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மாயின். சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலால் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளைக்கும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அல்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை இருக்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவானாக.
ஆமீன்.
அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தல்வானாக.
ஆமீன்.
நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள்வானாக.
சலால். ஆமீன். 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 ஆமீன்.
மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
நாளை மறுமையில தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவரோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக.
சலால். ஆமீன். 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 ஆமீன்.
எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
ஆமீன்.
அருமையான மோமின்களை, மதீனாவில் அபுசு குலத்தை சார்ந்த ஒரு பெரியவர் கடைவீதிக்கு வந்தார். தன் குடும்பத்திற்கு என்னென்ன தேவையான பொருட்கள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் வாங்கிவிட்டார்.
வாங்கிவிட்டு தூக்கி பார்க்கிறார், தூக்க முடியவில்லை. இப்போ தூக்க முடியல அப்படின்னா பொருளை ரிட்டர்ன் கொடுக்க முடியாது. பொருள் இப்போ வீட்டுக்கு தேவைப்படுறதை வாங்கியிருக்காரு, இதை வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இவரால் தூக்க முடியல. அப்படி சுற்றி முற்றி பார்க்கிறார், யாராவது வர்றாங்களா, கொஞ்சம் ஹெல்ப்பு கேட்போமே, தருவாங்களா அப்படின்னு நினைக்கிறார். சல்லல்லாஹு சொல்லுவாங்க, பிறர்கிட்ட உதவி தேடாதன்னு சொல்லுவாங்க. அப்படி யாராவது உதவி தேடிட்டா நீங்க இல்லைன்னு சொல்லிடாதீங்க அப்பா. நம்ம வேலையை நம்மளே செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அந்த நம்மளால முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஹெல்ப்புக்கு என்ன செய்யலாம், உதவிக்கு ஆளை நாடலாம். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தர பண்பாடு. இந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது இந்த அபுசு குலத்தை சார்ந்த மனிதர் பொருளை எல்லாம் வாங்கிவிட்டு தூக்கி பார்க்கிறார், பொருளை தூக்க முடியவில்லை. வீட்டுக்கு கொண்டு போய் ஆகணும், எந்த வாகனத்திலும் வரல, கையில பைய பிடிச்சி வந்திருக்கிறாரு. சுத்தி முத்தி பார்க்கறாங்க, ஒரு நல்ல திடகாத்திரமான ஒரு மனிதர், முகத்துல எழுதி வச்சிருக்குது சொன்னா கேட்பாரு அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிருக்குது. அவரை நண்பரை இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. முன்ன பின்ன அறிமுகம் கிடையாது. அவங்க யார் அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாசரில் வளர்ந்த ஒரு நபி தோழர். அழைச்ச உடனே என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. சொல்றாரு, கோவிச்சுக்காம இருந்தா இந்த பையில பொருள் நிறைய வாங்கிட்டேன், தூக்க முடியல, இந்த பொருளை என் வீட்டில் வந்து கொடுத்துட்டா அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வான் அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையோடு அவர் கேட்கிறார். சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் பிறருடைய துவாவை எதிர்பார்க்கக்கூடியவர்கள், அதிலும் குறிப்பா அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வான்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல பாபா நான் தூக்கிட்டு வர்றேன் அப்படின்ட்டாங்க. பொருளை தூக்கி தோள்பட்டையில வச்சுக்கிட்டு அப்படி அந்த மதீனாவுடைய வீதியில போறாங்க. போகிற பொழுது ஒரு பெருங்கூட்டம் பா கூட்டம் பார்க்குது. பார்த்துட்டு யார் பொருளை தூக்கி வச்சிருக்காங்களோ அவரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் யா அப்துல்லா, அப்துல்லா உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும் சொல்லி சலாம் சொல்றாங்க. இந்த ஆள் யார் மூட்டை தூக்கி விட்டாரு, அவர் பார்க்கறது பெருங்கூட்ட கூட்டம் மனுஷனுக்கு சலாம் சொல்லுத அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு நெருடல், இது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி மனசு நினைக்கிறார். சரி இருந்தாலும் பரவாயில்ல, முஸ்லீம் முஸ்லீம் பார்த்து சலாம் சொல்றாங்க போல தெரிஞ்சு நினைச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போறாங்க. அது கடை வீதி, மக்கள் நிரம்ப நிரம்ப இடம். பார்க்கிற இடத்திலெல்லாம் எல்லோரும் சலாம் சொல்கிறார்கள். இவருக்கு நறுக்குன்னு ஆகி போச்சு. நறுக்குன்னு உடனே அவங்கள அவங்கள கூப்பிட்டு பேசுறதுக்கு முன்னால அடுத்து யாராவது சலாம் சொல்லட்டுமே அப்படின்னு சொல்லி அப்படி நடந்துட்டே இருக்கும்போது இன்னொரு கூட்டம் பார்க்கறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா அப்துல்லான்னு சொல்லி சலாம் சொல்றாங்க. சொன்னோன்னு அவர் கையை பிடிச்சிக்கிட்டார். கையை பிடிச்சிட்டு எல்லாரும் சலாம் சொல்றீங்களே, இவர் யாரு அப்படின்னாரு. அவர் யாரா உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அவங்கதான் சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு, மிகப்பெரிய ரசூலுல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்கள் அப்படின்னு சொன்னபடி இவருக்கு கை காலெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஆகா, நம்ம தகுதி மீறி ஆட்கள்கிட்ட போய் வேலை சொல்லிட்டோமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இல்லைங்க நான் தெரியாம உங்கள்கிட்ட வேலை சொல்லிட்டேன், நீங்க பொருளை கொடுத்துருங்க, நான் கொண்டு போய்க்கிறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க, நீங்க பார்த்தா மக்களால் மதிக்கப்படக்கூடிய ஒரு நல்ல மனிதரா இருக்கிறீங்க, உங்க தரம் தெரியாம நான் வேலை சொல்லிட்டேன், நீங்க போங்க அப்படிங்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, மக்கள் சலாம் சொல்றதுனால நான் உங்களுக்கு உதவி செய்வதை நான் ஏன் விட வேண்டும், பரவாயில்லை, உங்க பொருளை உங்க வீட்டு வரைக்கும் நான் தந்துட்டு வந்து நான் செல்கிறேன் என்று சொல்லி சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த பொருளை கொடு கொண்டு வந்து அவர் வீட்டில் ஒப்படைத்து விட்டு சென்றார்கள் என்றால், அருமையான மக்களை யோசிச்சு பார்க்கணும். ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, உதவி கேட்கக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். ஒருவேளை ஒருவர் உதவி கேட்டுட்டார்னு வச்சுக்கங்களேன், அந்த உதவியை செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு மூமினுக்கு நீங்கள் உதவி செய்கிற பொழுது, அந்த மூமினோடு நீங்கள் நடந்து செல்கிற பொழுது அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வதற்கு எல்லா வாசல்களையும் திறந்து விடுகிறான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு சின்ன துவா, அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஒரு துவாவை நம்பி போய் பின்னாலே போய் பொருளை தூக்கி கொடுக்குறாங்க அப்படின்னா, நாம பிறருடைய துவாவுக்கு ஏங்கணுங்க. நம்ம யாராவது பெரியவங்க வந்தாங்கன்னா துவா செய்யுங்கன்னு சொல்லணும், ஒரு இமாமை பார்த்தா ஒரு துவா செய்யுங்கன்னு சொல்லணும். அது நம்மளும் பிள்ளை பிறரை பார்த்தால் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யணும், ரஹ்மத் செய்யணும், உங்களை ஆரோக்கியம் வைப்பான் அப்படின்னு சொல்லி நாம சில வார்த்தைகளை சொல்லுகிற பொழுது அந்த வார்த்தைகள் கபூலாகக்கூடிய நேரமாக இருந்து விட்டால் அல்லாஹ் உடனே கபூல் செஞ்சிருவான். அப்போ அதனால நாமளும் பிறருடைய துவாவை எதிர்பார்க்க வேண்டும். பிறருக்கு நாம் நிறைய துவாக்கள் செய்ய வேண்டும். காசு பணமா கொடுக்க சொல்றோம், அதை கொடுக்க சொன்னா யோசிக்கலாம், அல்லாஹ் உனக்கு ரஹ்மத் செய்வான்ப்பா, பரக்கத் செய்வான்ப்பா. ஒரு குழந்தைகிட்ட தண்ணி கேட்கிறோம், தண்ணி எடுத்து தராரு, அல்லாஹ் உனக்கு நிறைய ஞானத்தை தரட்டும் அப்படின்னு சின்ன சின்ன துவாக்களை செய்கிற பொழுது அந்த துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரமாக இருந்தால் கபூல் ஆயிடுச்சு வச்சுங்களேன், அல்லாஹ் உங்களை கூட நீங்க யாருக்கு என்ன துவா செஞ்சீங்களோ அது கிடைக்கிறதுல சாதாரண விஷயமா அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். இந்த சல்மான் பாரிசி யார் அப்படின்னா, இஸ்பஹான்ல இருந்து புறப்பட்டு ஒவ்வொரு மார்க்கத்தையும் அலசி ஆராய்ஞ்சு கடைசியில் இஸ்லாம் தான் சரியான மார்க்கம் என்று தெரிந்து அவர் மதீனாவுக்கு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றவர் என்பது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பல போர்களில் கலந்து கொண்ட ஒரு வீரதீர சஹாபியும் கூட. இன்னும் சொல்ல போனால் ஹந்தக்கு போர் நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம், அகல் யுத்தம் அப்படின்னு சொல்லி. என்ன அப்படின்னா, ஸல்லல்லாஹு மக்காவுக்கு மதீனாவுக்கு வந்த பிறகு மதீனாவில் இஸ்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாளை தூக்காமல் வெறும் வாய் வார்த்தையால் பெருமானார் ஸல்லல்லாஹுடைய நல்ல குணங்களால் மார்க்கம் பரவி கொண்டிருக்கக்கூடிய இந்த செய்தியை பார்த்துவிட்டு மக்கத்து குஃபார்கள் எல்லாம் தங்களுக்கு யாரெல்லாம் இணையாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் அழைத்துக் கொண்டு மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களை துவம்சம் செய்ய வேண்டும் என்று சொல்லி, அழிக்க வேண்டும் என்று சொல்லி பெருங்கொண்ட பொருளாதாரத்தையும் படைபலத்தோடு புறப்பட்டு வருகிற பொழுது இந்த செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு செவிக்கு எட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி என்ன செய்றாங்க அப்படின்னா, சஹாபாக்களை ஒன்று கூட்டி மக்கத்து குஃபார்கள் மதீனாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிறார்களே, நாம் இவர்களை எதிர்த்து போராடுவதா அல்லது நாம் தம்மை நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வதா, அது எப்படி செய்து கொள்ளலாம் என்று சொல்லி சஹாபாக்களை அழைத்து ஆலோசனை கேட்ட பொழுது ஒவ்வொரு சஹாபாக்கள் சொன்னாங்க, யார் சொன்னதா அவனுக்கு என்ன காப்பிருங்க, நம்ம ஒரு முஸ்லீம் எதிர்த்து போராடுவோம் அப்படின்னாங்க. பல பேரும் பல ஆலோசனை கொடுத்தார்கள். இந்த சல்மான் பாரிசி ரலியல்லாஹு சொன்னாங்க, நாம சொச்சம் பேர் இருக்கிறோம், அவனுங்க மட்டும் வந்தா பரவாயில்லை, அக்கம் பக்கத்து நாட்டுக்காரெல்லாம் சேர்த்து கூட்டு வர்றான், படைபலத்தோடு வர்றான், நம்ம எதிர்த்து நிற்க முடியாது. அதனால என்ன செய்யும் அப்படின்னா, மதினாவை சுத்தி அகல் என்கிற குழியை தோண்டி நம்ம வச்சுக்குவோம், அதை மீறி வரமாட்டானுங்க, ஒரு வேளை வந்துட்டானா மீண்டும் உயிரோடு திரும்ப முடியாது யார சொல்றதா, எனவே அகல் தோண்டுவோம் என்று சொல்லி அகல் யுத்தத்திற்கு மிகப்பெரிய மூலா மூலாதாரமாக இருந்தவர்கள், ஆலோசனை கொடுத்தவர்கள் இந்த சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர்களை பற்றி பெருமானார் சொல்வார்கள், சல்மான் சல்மான் பாரிசி மின்னா என்று சொல்வார்கள். சல்மான் பாரிசி என்னை சார்ந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தன்னோடு இணைத்து அவர்களை உயர்த்தி பேசியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உயர்வு மிகுந்த அந்த சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முடியாத உதவி கேட்ட பொழுது எடுத்து சென்று பொருளை கொடுக்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, ஒவ்வொரு மூமின்களுக்கும் அந்த குணம்தான். இன்றைக்கும் கூட யாராவது ஹெல்ப் கேட்டாங்களோ கேட்கலையோ, நமக்கு மனசு என்ன சொல்லுது அப்படின்னா, ஐயோ முடியாம தூக்க முடியாம நிற்கிறாரு, சாப்பிட முடியாம இருக்கிறாரு, வாழ முடியாம இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இன்றைக்கு உதவி செய்கிறோம் என்று சொன்னால் என்ன காரணம்? பெருமானார் ஸல்லல்லாஹு பயிற்றுவித்த பாடம் என்பது மட்டுமல்ல, அந்த கலாச்சாலையில் கற்றுக்கொண்ட அந்த சஹாபாக்கள் தங்களை அப்படி அர்ப்பணித்துக் கொண்டதால் அவர்கள் சமூகத்தில் வந்த நாம் இன்றைக்கும் பிற மத மக்களுக்கு நாம் வாரி வழங்குகிறோம் என்று சொன்னால், முடியாதவர்களை கைவிடுத்து நாம் ரோட்டை தாண்ட செய்கிறோம் என்று சொன்னால், இந்த உதவிகள் எல்லாம் எப்படி இடத்தில் வந்தது என்று சொன்னால், அந்த சஹாபாக்கள் இருந்த குணம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த குணங்கள் உலகம் அழிகின்ற வரைக்கும் நம்மிடத்திலும் நம்மை தொன்று தொட்டு வரக்கூடிய அத்தனை மக்களிடத்திலும் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு நிறைய இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.